Hello friends, very good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 5:30 ஆகுது. இந்த ஒரு நல்ல ஒரு சில்னஸில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விடிஞ்சிட்டே வருது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடு வந்து எங்களோடது தான். காலையிலேயே பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் கறந்தாச்சு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி குடிச்சிட்டு நம்ம வந்து இதை கண்டினியூ பண்ணலாம். நான் புதுசுன்றதால மாடு பார்த்தீங்கன்னா மிரண்டு மிரண்டு போயிட்டே இருக்குது. குட்டி பையனும் எந்திரிச்சாச்சு. என்ன விஷயம் சொல்ல போற? எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு. அங்க பார்த்து சொல்லுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சோளக்கதிர். இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கிடையாது, மாடுக்கு வந்து ஒரு தீவனமாக இதை கொடுக்குறாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சொர்க்க பூமினே சொல்லலாம். ஸோ சிட்டியிலேருந்து நம்ம சென்னையிலேருந்து இங்கே வந்தால் ஒரு ஹோல் டே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். பார்க்குறீங்களா? இந்த கண்ணுக்கு எட்டின தொலைவு வந்து ஒரே க்ரீனிஷாக தான் இருக்கும். சுத்தமான காற்று, பொல்யூஷன் ஃப்ரீ ஏரியானா அது இதுதான். வந்து வீடுகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்கும். அவங்கவுங்க தோட்டத்தை சார்ந்து தான் அவங்கவுங்களோட வீடுகள் தான். ஸோ இது வந்து எங்கள் வீட்டு செல்ல கண்ணுக்குட்டி. இது வந்து கண்ணு போட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5 months இருக்கும். ஸோ என்னோட குட்டீஸ்க்கெலாம் ரொம்பவே இது பிடிச்ச ஒரு கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டிக்கு என்னோட குட்டீஸ் பேர் வச்சிருக்கிறாங்க ஷின்சீன்னு. அழகான தமிழ் பேராக வைங்கன்னா ஷின்சீன்னு வச்சிருக்கிறாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரப்பு. இது வந்து எங்களோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரமாக இருக்குது. இந்த அரப்பு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி சீயக்காய் மாதிரி ரெடி பண்ணி நம்ம தேய்ச்சி குளிச்சோன்னா நம்ம ஹேர் ஃபால் பிரச்சனை எல்லாமே நமக்கு சரியாயிடும். இதை பற்றின ஒரு தனியாக ஒரு வீடியோ உங்களுக்காக நான் கண்டிப்பாக போடுறேன். இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஆட்டுக்குட்டியை தூக்குறேன். ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா என் பையனை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ரொம்ப அழகா இருக்குது. என்ன பண்ண போறீங்க?
நான் அறுவையில வச்சு கப் பண்ணி ஜூஸ் குடிக்க போறேன். நாங்க எப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க. Let's go.
So இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். விஷ்ணுத் வந்து ஒரு டிவோஷனல் சாங் பாட போறாரு. பாடுங்கம்மா.
சலாத்தா சளி மாரியத்தா நீ சிலுக்குவா நீ குளியாத்தா சலாத்தா சலாத்தா.
எங்களோட குலதெய்வம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வைகுந்தம் டோல்கேட் சொன்னேன் இல்லையா, அதுக்கு இன்னொரு பேர் வந்து மகுடஞ்சாவடி. ஸோ அங்கே தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா அந்த சங்ககிரி மலையை நோக்கி தான் நம்ம போகிறோம். இப்போ நான் அந்த சர்க்கிள் போட்டிருக்க இடம் பார்த்தீங்கன்னா, திப்பு சுல்தான் அவர்கள் பீரியடில் வந்து மைசூருக்கும் சங்ககிரி மலைக்கும் ஒரு சுரங்கப்பாதை இருந்துச்சு. ஸோ அதான் அது. இப்போ நம்ம கோயிலை ரீச் பண்ணியாச்சு.
இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ஆனூர் அம்மன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். நம்ம என்ன வந்து மனசில் நினச்சி வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம புதுசாக இப்போ தொழில் தொடங்கினோன்னா இந்த கோயிலில் வந்து பூ போட்டுலாம் பார்ப்பாங்க. ஸோ சிகப்பு பூ கிடச்சிச்சின்னா சக்ஸஸ், ஒயிட் பூ வந்து நெகட்டிவ்னு இந்த மீனிங். இந்த கோயில் வந்து ஒரு பெரிய கோயில். ஸோ இதான் எங்களோட குலதெய்வம். என்னோட 2 குட்டீஸ்க்குமே மொட்டை அடித்தது பார்த்திங்கன்னா இங்கே தான். ஸோ வாங்க கோயில் அப்படியே லைட்டாக நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த ஆனூர் அம்மனுடைய கோயிலினுடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஏக்கரில் அமைஞ்சிருக்கும். ரொம்பவே பெரிய இடம். கோயிலை சுற்றி நிறைய பூச்செடிகள், அப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸ், அதாவது பழ மரங்கள் இதெல்லாம் நிறையவே இருக்கும். அம்மனுக்கு படைக்கக்கூடிய பூக்கள் கூட இங்கேருந்தே நம்ம எடுத்து சாமிக்கு நிறைய பேர் சாத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் லெமன், எலுமிச்சை கூட மாலையாக பண்ணி போடுவாங்க. எலுமிச்சைகள் மரங்கள் வந்து இங்கே ஜாஸ்தி. நீங்கள் வந்து கோயம்புத்தூர், சேலம் சைடு எல்லா சைடும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொன்னால், அதாவது கோல்டன் கலரிலான ஊஞ்சல் ஒன்று இருக்கும். ஸோ அது மேலே நிறைய பேர் பூக்கள் போட்டு அதை லைட்டாக வந்து அந்த ஸ்விங்கை ஆட்டி விட்டு வழிபடுவாங்க. ஸோ கோயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்பவே ஸ்பேஷியஸான ஒரு அழகான மன நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த அம்மனுடைய வாகனம் பார்த்திங்கன்னா குதிரை. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா 2 பெரிய குதிரைகள் கம்பீரமாக நிற்கும். ஸோ குட்டீஸும் நல்லா ஸ்பேஸை பார்த்தோன்னா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த குதிரை வந்து இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட குதிரை. இந்த குதிரையோட பேர் பார்த்தீங்கன்னா செல்லம்மா. இந்த செல்லம்மான்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஆனூர் அம்மனுக்கு இன்னொரு பேர் வந்து செல்லாண்டி அம்மன். அதனாலதான் இந்த குதிரைக்கு செல்லம்மான்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய சப்போட்டா பழங்கள் நம்ம பார்க்க முடியுது. இந்த சப்போட்டா வந்து கோயில் வளாகத்திலேயே இருக்குது.
சப்போட்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் விட்டமின் ஏ அண்ட் சி அதிகமாக இருக்குது. ஒரு எனர்ஜி ப்ரொவைடராக இருக்குது. நம்மளோட டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம எலும்புகள் வந்து நல்லா வலுப்பெறும். அப்புறம் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்குது.
சப்போட்டா சீசன் அப்போது கண்டிப்பாக எல்லாருமே அதிகப்படியான சப்போட்டாக்களை சாப்பிடுங்க. அப்போ தான் நமக்கு ரத்தம் வந்து நமக்கு நல்லா அணுக்கள் வந்து அதிகரிக்கும். ஸோ கோயில் வளாகத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பூக்கள் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட பேர் வந்து எங்களுக்கு தெரியல. இது பார்த்திங்கன்னா வெட்டிங்க்கெலாம் மாப்பிள்ளை கையில் கொடுக்குற அந்த பூச்செண்டு மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் மாதுளை செடிகள் இருந்தது, எலுமிச்சை, அப்புறம் வந்து நிறைய தென்னை மரங்கள்லாம் இருந்தது. ஸோ இந்த வீடியோ கோயிலேருந்து நம்ம டேரெக்டாக இப்போ வீட்டுக்கு போயாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு சூடான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையிலேயே நமக்கு வந்து கோல்டை போக்கக்கூடிய ஒரு கோல்டு ரெமெடி ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தூதுவிலை. இதில் வந்து நேச்சுரலாகவே நமக்கு இந்த மாதிரி ஸ்பைன்ஸ் முட்கள் நிறைய இருக்கும். ஸோ பார்த்து அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இலைகளோட ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தூதுவிலை அடை தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தூதுவிலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அப்புறம் மிளகு. இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும், நம்ம மாவு போடும்போது நமக்கு கரெக்டாகிடும். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த அரிசி மாவை இதில் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்காமல் நம்ம வந்து இடியாப்பத்துக்கெலாம் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு எடுப்போம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தூதுவளையில் மெயினாக எதுக்கு நம்ம சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா கோல்ட் அண்ட் காஃபுக்கு தான். ஸோ அதிகப்படியான சளி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அடையாக செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மருந்து மாதிரிலாம் இருக்காது. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து சளி அதிகமாக இருக்கும்போது சாப்பிட்டு பாருங்கள். இப்போது இதை ஒரு சின்ன பால்ஸாக எடுத்து ஒரு பட்டர் பேப்பரில் இந்த மாதிரி சின்ன சின்ன அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து இரும்பு கல் இருந்துச்சுன்னா இரும்பு கல்லையே செய்யுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் அது. கொஞ்சமாக இதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம தட்டி வச்ச அந்த தூதுவிளை அடையை இதில் போட்டு ரெண்டு பக்கமே நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளோட கோல்டு எல்லாமே பறந்து போயிடும்.
ரொம்ப சூடான ஹெல்த்தியான தூதுவளை அடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னை பற்றிய சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில யூஸ்ஃபுல்லான இன்ஃபோவும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலான சிட்டி சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.